வணக்கம், வாழ்க வளத்துடன். என்னோட பேர் ராஜபூபதி, நிறுவனம் மற்றும் பயிற்றுனர், Radian IAS Academy. New OMR sheet, TNPSC new OMR sheet அதோடைய மாடல் வெளியிட்டிருக்கிறாங்க. சும்மா சில சிறிய திருத்தங்கள் பண்ணி இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து அந்த புதிய OMR ஷீட்டோட இது. இது வந்து பார்த்தீங்கன்னா பழைய OMR sheet. So ரெண்டு பக்கங்களை கொண்டது. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா அதில் ஒவ்வொரு பக்கத்துலேயும் வந்து பார்ட் 1 பார்ட் 2 இருக்கும். பார்ட் 1ங்கிறது வந்து அந்த ஸோ பழைய இதுலேயும் name of the candidate, register number, subject, centre, venue, date and session இருக்குது. புதியதும் இது வந்து புதியதுலேயும் அதே தான் உங்களுக்கு இருக்குது. இந்த புக்லெட் நம்பரை ஷேட் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா பக்கம் பக்கமாக இருந்தது, ரொம்ப கிளம்சியாக இருந்தது. இப்போ கொஞ்சம் ஸ்பேஸ் விட்டு வசதியாக வச்சுருக்கிறாங்க. அடுத்து வந்து இது ரொம்ப முக்கியமானது. இதான் வந்து தேர்வு எழுதி முடித்த உடனே தேர்வர்கள் வந்து கொஞ்சம் கஷ்டப்படக்கூடியது. ஆனால் அதில் டேலி ஆகணும், சரிங்களா? ஸோ மொத்தம் 200 கேள்விகள் வரணும். எத்தனை ஏ, எத்தனை பி, எத்தனை சி, எத்தனை டி, எத்தனை இ மார்க் பண்ணோம் அப்படிங்கிறது. ஸோ இது அந்த ஃபார்மேட்டில் இருக்குது. இது மொதல் இருந்தது அதே மாதிரி ஃபார்மேட்டில் தான் இருக்குது. ஸோ அடுத்து வந்து அந்த number of A's, B, C's so written below by me invigilator. So அதில் வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான் தேர்வரின் கையொப்பம், அதுக்கப்புறம் கண்காணிப்பாளரின் கையொப்பம் இருக்கு. முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து கண்காணிப்பாளரின் கையொப்பம், அடுத்து தேர்வரின் கையொப்பம்னு இருந்தது. ஸோ இது ரொம்ப முக்கியமானதுங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து தேர்வரின் கையொப்பம். இதுதான் லாஸ்ட் டைம் வந்து நிறைய பேர் வந்து மாறி போட்டதுனால தான் சில பேரை இன்வாலிடேஷன்லாம் பண்ணியிருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது வந்து ஃபர்ஸ்ட் வந்து தேர்வரின் கையொப்பம், அதுக்கப்புறம் இன்விஜிலேட்டர். ஆனால் லாஸ்ட் டைம் பார்த்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து இன்விஜிலேட்டர், அதுக்கப்புறம் வந்து தேர்வரின் கையொப்பம் இருந்தது. இவர் ஒரு சேஞ்ச் பண்ணியிருக்கிறாங்க. அடுத்து ஒரு முக்கியமான சேஞ்சஸ் என்ன அப்படின்னா, இந்த ஷேட் பண்ணுறீங்களா, ஷேட் பண்ணதுக்கு கீழே நீங்கள் பாருங்க அப்படின்னா ஆஃப்டர் the examinations over, தேர்வு முடிந்த பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா தேர்வரின் இடதுகை பெருவிரல் ரேகை. இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் என்ன செக் பண்ணணும் அப்படின்னா, இது வந்து கண்காணிப்பாளர் I have personally verified that the candidate has not left any questions unshaded. எந்த கேள்வி வந்து அன்ஷேட் பண்ணாமல் இல்லை, எல்லா கேள்விக்கும் ஷேட் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறத கையெழுத்து போடணும். இவர் புது ஃபார்மேட்டில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே ஆஃப்டர் the examination over கேண்டிடேட்டோட அந்த லெஃப்ட் ஹேண்ட் தம் இம்ப்ரெஷன் மட்டும்தான் இருக்கு. இதை வந்து பேஜ் 2 கொண்டு போயிட்டாங்க. ஆஃப்டர் the examinations over இங்கே தான் வந்து இன்விஜிலேட்டர் வந்து பண்ணணும். I have personally verified that the candidate has not left any question unshaded அப்படின்னு. இது தேர்வர்களுக்கான அறிவுரைகள், இன்ஸ்ட்ரக்ஷன் டு கேண்டிடேட்ஸ், இது ரொம்ப முக்கியம், சரிங்களா? ஸோ இந்த புதுசில் வந்து பார்த்தீங்கன்னா இதான் இன்ஸ்ட்ரக்ஷன் டு the candidates. இந்த இன்ஸ்ட்ரக்ஷன் டு the candidates முடிஞ்ச பின்னாடி கீழே வந்து பார்த்தீங்கன்னா தேர்வரின் கையொப்பம். இது வந்து தேர்வு தொடங்கும் முன்னர், before commencement of the examinations வந்து signature of the candidate. So விடைத்தாளில் அனைத்து விவரங்களையும் எழுதவும் நிரப்பவும் கருமை நிற மையுடைய பால் பாயிண்ட் பேனா மட்டுமே பயன்படுத்தப்பட வேண்டும். Use only black ink ball point pen for shading and writing all the details in the OMR sheet. எங்கே கையப்படணுமோ அங்கே கையப்படணும். எங்கே வந்து பார்த்தீங்கன்னா இடது கை பெருவிரல் ரேகை பதிவு பண்ணணுமோ அங்கே பதிவு பண்ணணும். அப்படி நீங்கள் அந்த தம் இம்ப்ரெஷன்ஸ் வந்து பண்ணலை அப்படின்னா உங்களுக்கு 2 மதிப்பெண்கள் வந்து உங்களுக்கு வந்து குறைக்கப்படும். அந்த ஷேடிங்கை தவிர வேறு இடத்துல அது சைட்லேயோ பக்கத்துலேயோ எதுவும் புள்ளி கூட நீங்கள் வைக்கக்கூடாது. இதுதான் ரொம்ப முக்கியமானது. இதனால தான் நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு இன்வாலிடேஷன் பண்ணுறதுக்கு ஒரு முக்கியமான ரீசன் வந்து அந்த கொஸ்டின் புக்லெட் இருக்குல்ல, அதை வந்து கரெக்டாக அந்த பபுளை வந்து ஷேட் பண்ணாமல் விட்டது. இந்த கொஷின் புக்லெட் இந்த இது. ஏன்னா அப்படி நீங்கள் ஒழுங்காக பண்ணலை, இம்ப்ராப்பர்லி பண்ணீங்க அப்படின்னா உங்கள் answer sheet will be invalidated. So அந்த கொஷின் புக்லெட்டை நீங்கள் எழுதாமல் விட்டீங்கன்னா கூட உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 5 மார்க்ஸ் தான் டிடெக்ட் பண்ணுவாங்க, சரிங்களா? ஆனால் நீங்கள் இன்கரெக்டாக ஷேட் பண்ணிட்டீங்க, இம்ப்ராப்பர்லி ஷேட் பண்ணிட்டீங்க, இல்லை மல்டிபிள் 2 தடவை ஷேட் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்வேலிடேட் பண்ணிடுவாங்க. TNPSCயில் இப்போ நெகட்டிவ் மார்க்கிங் இருந்தது அப்படின்னா 8க்கு ஓகே, சரிங்களா? நெகட்டிவ் மார்க்கே கிடையாது. அப்படி இருக்கும்போது இந்த ஆப்ஷன் இ அப்படிங்கிறது தேவையில்லாத ஒன்று தான். ஏன்னா அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா you should shade any one of the bubbles for the each question. ஒரு கொஷின்ஸ்க்கு 5 பபிள்ஸ் இருக்குல்ல, அந்த இதில் வந்து நீங்கள் வந்து இந்த எலிப்டிக்கல்ல இருக்கிறதுல வந்து நீங்கள் வந்து ஷேட் பண்ணணும். உங்களுக்கு ஆன்சர் தெரியலை அப்படின்னு சொன்னால் ஈன்னு சொல்கிறீங்க. ஈங்கிறத நீங்கள் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. ஏலேருந்து டிக்குள்ளே ஏதாவது ஒன்று பண்ணணும், அவ்வளோதான். ஏதாவது ஒரு கொஷின்ஸ்க்கு நீங்கள் வந்து ஆன்சர் பபிள்ஸ் வந்து ஷேட் பண்ணலை அப்படின்னா அதுக்கு 2 மதிப்பெண்கள் வந்து குறைக்கும். இந்த ஷேட் பண்ணது ஏ பி சி டி எவ்வளவு அப்படிங்கிறதுக்காக உங்களுக்கு 15 மினிட்ஸ் எக்ஸ்ட்ரா டைம் கொடுப்பாங்க ஆஃப்டர் the examinations இதுக்காகவே. அதில் உங்களுக்கு ஏதாவது டிஃபரன்ஸ் இருந்துச்சு நீங்கள் ஷேட் பண்ணதுக்கும் கவுண்ட் பண்ணதுக்கும் அப்படின்னா 2 மதிப்பெண்கள் வந்து deducted from the total marks. அது மாதிரி அந்த ப்ரெசன்ட் ஆப்சென்ட் அப்படிங்கிறது வந்து அரை கண்காணிப்பாளர் தான் கருப்பு நிறை மை கொண்ட பந்து முனை பேனாவில் மட்டுமே நிரப்பப்பட வேண்டும். அவர்கிட்ட நீங்கள் சொல்லணும் use only black ink ball point pen அப்படின்னு. தேர்வர் வரல அப்படின்னா அதை வந்து சிவப்பு நிற பந்து முனை பேனாவில் குறுக்கு கோடிட்டு அடித்து கையொப்பமிட வேண்டும். இது எல்லாமே இன்விஜிலேட்டர்ஸ் தான் பண்ணணும். அந்த number of A's, number of B's, அந்த அவர் டோட்டல் பண்ணணும்ல, செக் பண்ணி பண்ணணும்னு சொன்னாங்க, அந்த டோட்டல் அதில் அவர் தான் பண்ணணும். அதே மாதிரி எல்லா ஷேடிங்கும் பண்ணியிருக்காரா அப்படிங்கிறத இன்விஜிலேட்டர் செக் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அரை கண்காணிப்பாளர் தனது கையொப்பத்தினை இட வேண்டும். இதை வந்து அவர் ஒரு கிளான்ஸ் பார்ப்பார், அவ்வளோதான். சில பேர் அதை பார்க்காமே பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதை தவிர உங்களுக்கு நினைவுச்சீட்டு கொடுப்பாங்கல்ல, தேர்வு கூட நினைவுச்சீட்டு, அதில் இருக்க இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் நீங்கள் கரெக்டாக பண்ணணும். ஸோ ஆல் the best. இந்த 2025 வந்து நீங்கள் கண்டிப்பாக வரக்கூடிய தேர்வுகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மாநில அளவுகளில் வந்து சிறப்பான ரேங்க், டாப் ரேங்க் எடுக்க வாழ்த்துக்கள். நன்றி.